ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி. இது கடகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். உங்களுடைய ராசி லக்னத்துக்குள்ளேயே செவ்வாய் நீச்சமான நிலைமையில உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் உங்களுக்கு 5க்கும் 10க்கும் உரியவர். அதே போல் உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு உண்டான சூரியன் வந்து 5வது இடத்துல குருவுடைய வக்ரகதியில் இருக்கிறது இருந்தாலும் குருவுடைய பார்வையில் இருக்கார். கூடவே யார் இருக்காங்கன்னா 3, 12க்கு உண்டான புதன், ஆறாம் இடமான தனுசு ராசியில் வந்து சுக்கிரன், அப்புறம் 8ல் வந்து அஷ்டம சனி உங்களுக்கு நடந்துட்டுருக்கு, 9ல் ராகு. இதான் வந்து கிரகநிலை. இப்போது தனகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல விஷயம். அது குரு பார்வையில் இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கூடவே வந்து உங்களுடைய 3, 12க்கு உண்டான புதனும் வக்ரகதியில் இருந்தால் கூட உங்களுடைய பிதிரார்ஜித சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியிருக்கு, அதில் ஏதாவது பெண்டிங் இருக்குது, ஏதோ பாகப்பிரிவினை ஆகி என்னுடைய ஷேர் வர வேண்டியது இன்னும் வரல, அது எனக்கு பணம் விற்று எனக்கு கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுடைய தாத்தா வழி சொத்து எதையாவது வந்து அதை நீங்கள் விற்று உங்களுடைய ஒரு போர்ஷன் ஆஃப் இது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குழந்தைகள் வகையிலும் நிறைய சுப செலவுகள் இருக்கும். அவங்க மூலமாக ஒரு அவங்களுக்காக நீங்கள் நல்லது செலவு பண்ணுவீங்க. அதே போல் குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வந்து இது ஓரளவு அவங்க அது பலிதமாகக்கூடிய காலம். உங்களுடைய ஜனன கால சார்ட் வந்து ஒத்துழைத்ததுன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் இது. ஆனால் 5ஆம் இடத்திற்கு உண்டான செவ்வாய் வந்து நீச்சகதியில் இருந்தால் கூட அவருக்கு வந்து அந்த நீச்ச பங்கம் கிடைக்கும்போது இது வந்து உங்களுக்கு மெட்டீரியலைஸ் ஆகும். 6ஆம் இடத்திற்கு உண்டான குரு வந்து எங்கே இருக்காருன்னா 11ல் இருக்கார், லாபஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கார். வக்ரகதினாலும் லாபஸ்தானம். அப்போது 6, 9க்கு உண்டான குருவும் போய் நல்ல இடத்துல தான் இருக்கார் பிளேஸ்மெண்ட்டு. ஸோ அது நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். அது மூலமாக ஒரு திருப்திகரமான நிலைமையை தான் நீங்கள் போயின்ட்டுருப்பீங்க. கடகராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் பாவம், அதற்குண்டான புதன் வந்து வக்ர நிலைமையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து மனசில் ஒரு விஷயம் நினச்சி அதை நீங்கள் பேசுகிறது வந்து தவறாக போய் முடியக்கூடிய ஒரு விஷயமா ஆகிடும். அதனால் நீங்கள் சொல்ல வந்த விஷயத்தை வந்து ரொம்ப பின் பாயிண்டடாக கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டு விட்டுருங்க. யாருக்கும் எக்ஸ்பிளசிட்டாக ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதோ, இல்லை ரொம்ப பகிரங்கமாக அவங்கள பற்றி தாக்கி பேசுகிறதோ, இல்லை அவங்கள வந்து ஒரு அவங்களுக்கு எதிர்நிலையை நீங்கள் எடுக்கிறதோ, ஆப்போசிட் ஸ்டாண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்கள வந்து அப்போஸ் பண்ணி நிற்கிறதோ, அதை வந்து எதுவும் நீங்கள் வெளிப்படையாக பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி காலம் இன்னும் முடியல. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு எதிராளியோடு நீங்கள் பேசும்போதோ, அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை உத்தரவாதம் கொடுக்கும்போதோ கவனமாக இருக்க வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள், முதலீடு இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்னும் உங்களுக்கு சனி பயிற்சி ஆகலை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க கடகராசிக்காரர்கள், கடகலக்னக்காரர்கள்.
மற்றபடி 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, 3ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஓகே, அது ஓடும். மற்ற பெருசாக அந்த பிரச்சனைகள் எதுவும் வராது. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. ரொம்ப மோசமாக எதுவும் நடக்காது. ஓரளவு நீங்கள் வந்து அந்த ஒரு பேக்கப் மோடில், ஒரு மெயின்டெனன்ஸ் மோட்லேயே உங்கள் உடம்பை வச்சுட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இப்போது மாத ஆரம்பத்தில் அவர் வந்து மகர ராசிக்கு மாறுவார். தனுர் ராசியிலேருந்து இப்போ 6லேருந்து 7க்கு மாறுவார். அப்போது மனைவி வழியில் சில மனஸ்தாபங்கள் வர்றதுக்கோ, சில எந்த ஒரு குற்றம் குறை இருந்தால் கூட அது ரொம்ப பெருசாக அதை பொருட்படுத்தாமல் விட்டுட்டிங்கன்னா பரவாயில்ல. அப்புறம் வீட்டில் இருக்கிற பெண்களுக்காக ஏதாவது ஒரு அவங்களுக்காக ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுவீங்க. அதற்கான ஒரு செலவு இருக்கும் உங்களுக்கு. அது வந்து ஓரளவு உங்களுடைய திருப்திக்காகவும் உங்களுடைய ஆடம்பரத்துக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு இன்ப சுற்றுலா போகிறோம், ஒரு ஏதோ ஒரு வெக்கேஷன் பிளான் பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறேன், அதுக்கு செலவு பண்ணுறேன் அப்படின்னு அது நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுடைய சுகத்துக்காக, உங்கள் மனைவி அவங்களுடைய சௌகரியத்துக்காக சில செலவுகள் நீங்கள் பண்ணுவீங்க. உங்களுடைய திருப்தியை நோக்கி தான் அது இருக்கும். அது ஒன்றும் பெருசாக பாதிக்காது. மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் வந்து கம்யூனிகேஷன் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் உங்களுக்கு வந்து ஒரு மன நிறைவை கொடுத்தா கூட பின்னாடி நீங்கள் பேசின விஷயம் உங்களுக்கு எதிர திரும்பாமல் இருக்கணும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுத்து அப்படின்னா அப்போது வந்து 15ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் எதையாவது உங்களுடைய நீங்கள் ஏதாவது எடுத்து செய்கிற முயற்சிகளாகட்டும் அதுவுமே நல்ல விதமாக நடக்கும். புதனுடைய வக்ரகாலம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதில் மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து குருவுடைய பிளேஸ்மெண்ட் வந்து 6 9க்குரியவர் 11 அப்படிங்கும்போது அது பரவாயில்ல, ஒன்றும் ஒரு பெருசாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையும் தந்துடாது. ஏதாவது அப்பாக்காக அவருடைய ஹெல்த்துக்காக அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு மருத்துவ உதவி எடுத்துட்டாலோ வேறு ஏதாவது ஒரு செலவு பண்ணிட்டா கூட அது வந்து ஓரளவு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். அது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்காது. இருந்தாலும் தகப்பனாரோட இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா கொஞ்சம் தந்தை வழியில் இருக்கிற உறவுகள்கிட்டையும் அந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையோட ஆரோக்கியத்தில் அவருடைய விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவம், வேறு ஏதாவது ஒரு சொத்து வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி விஷயங்கள், இதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.